ஹலோ நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் பிரியா. நம்ம வந்து இன்றைக்கி பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நம்மளோட குலதெய்வம் இருந்தாங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து என்னென்ன மாதிரியான அறிகுறிகள் வந்து நம்ம வீட்டு தலைவாசலில் வந்து நம்மளுக்கு வந்து தெரியுங்கிறத பற்றி தான் நம்ம வந்து இந்த பதிவில் வந்து பார்க்கலான்னு இருக்கோம். முதல் அறிகுறி, இந்த குலதெய்வம் வந்து நம்மளுக்கு வந்து என்ன செய்வாங்கன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். குலதெய்வம் வந்து ஒரு வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து குறைவே இருக்காது. அது மாதிரி வேலை இல்லாத அந்த திண்டாட்டம் வந்து இருக்காது. யாருக்காவது வேலை கிடைக்கணும்னு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனே வேலை கிடைக்கும். குழந்தைகள் வந்து படிப்பில் வந்து நல்லா ஒரு அருமையான படிக்கக்கூடிய குழந்தைகளாக வந்து இருப்பாங்க. அதே மாதிரி வீட்டில் கணவன் மனைவிக்குள்ளே வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, குடும்ப ஒற்றுமையாக இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் நிறைய விஷயங்களுக்கு வந்து இந்த குலதெய்வ வழிபாடுங்கிறது வந்து ரொம்பவும் முக்கியமாக இருக்குது. நம்ம வந்து குலதெய்வத்துக்கு வந்து எவ்வளோ வழிபாடு பண்ணுறோமோ அந்த அளவுக்கு வந்து குலதெய்வமும் அந்த குலத்தை வந்து காக்கிறதுக்காக வந்து இருப்பாங்க. ஸோ வந்து நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் இருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து எப்படி தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, ஒரு 3 அறிகுறிகள் மூலமாக வந்து நம்மளுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க. நான் வந்து உங்கள் கூட தான் இருக்கேன், உங்களுக்கு துணையாக தான் இருக்கேன். முதல் அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வம் நம்ம வீட்டில் இருந்தாங்க அப்படின்னா நம்மளோட தலைவாசலில் வந்து பல்லிகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். வெள்ளை நிற பல்லிகள் வந்து அதிகமாக வந்து வந்து போகும். அப்புறம் வந்து வீட்லேயும் வந்து இந்த பூஜை அறையில் படத்துக்கு பின்னாடி, அப்புறம் வந்து திருநீர் வைக்கிற அந்த இடம், அப்புறம் வந்து இந்த வீட்டில் நிறைய பகுதிகளில் வந்து இந்த பல்லிகள் நடமாட்டம் வந்து அதிகமாக இருக்கும். பல்லிகளை வந்து எல்லாரும் வந்து பயப்படுவாங்க. பல்லி வந்து திடீர்னு வந்து நம்மளுக்கு எதுவும் உயிருக்கு ஆபத்தாகுமோ அந்த மாதிரிலாம் நினைப்பாங்க. நான் வந்து பல்லிகளை வந்து மகாலட்சுமி தேவியோட அம்சம்னு வந்து சொல்கிறாங்க. பல்லிகள் அதிகமாக இருக்கும்போது அந்த வீட்டில் வந்து செல்வ செழிப்புக்கு வந்து எந்த குறையும் வந்து இருக்காதாம். அதனால தான் வந்து பல்லிகள் வந்து அந்த வீட்டில் வந்து அதிகமாக இருக்குது. அதே மாதிரி குலதெய்வத்தோட அருள் வந்து அதிகமாக இருந்தாலும் பல்லிகள் நடமாட்டம் வந்து அந்த வீடுகளில் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதே மாதிரி வேற என்னதெல்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு நிற எறும்பு, அந்த எறும்போட நடமாட்டம் வந்து அந்த வீட்டு தலைவாசல் வந்து அதிகமாக இருக்குமா. அதே மாதிரி வண்ணத்து பூச்சிகள் வந்து அடிக்கடி வந்து வாசல் வரைக்கும் வந்துட்டு வந்துட்டு போகுது அப்படின்னாலும் நம்மளோட குலதெய்வம் வந்து நம்மளோட தலைவாசலை வந்து நம்மளுக்கு வந்து துணையாக நிற்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நம்மளுக்கு வந்து உணர்த்துறதுக்கான தெரியக்கூடிய அறிகுறிகள் இது. இரண்டாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டில் வந்து இந்த நிறைய வயசானவங்க முன்னோர்கள்லாம் வந்து இறந்து போயிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து நம்ம வீட்டை அந்த வாசலை தாண்டி நம்ம வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாது. ஸோ அந்த மாதிரி வந்து குலதெய்வம் வந்து நம்ம வீட்டிலேயே அந்த வாசல்லேயே நின்று நம்மளை வந்து காப்பாற்றிட்டு இருப்பாங்களாம். உங்கள் வீட்டில் வந்து ஏதாவது பெரியவங்க வந்து ரொம்ப வயசாகி முடியாமல் இருக்கிறவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க வந்து சொல்லுவாங்க, என்னை வந்து வாசல்லே நின்று அவங்கெல்லாம் கூப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, நான் போகணும், எனக்கு நேரம் ஆகிட்டு அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் வந்து அந்த கூப்பிடுறவங்களுக்கு வந்து அந்த வாசலை தாண்டி இந்த வீட்டுக்குள்ளே வந்து வர முடியாது. இந்த குலதெய்வம் வந்து அதுக்கு வந்து விடாது. நான் வந்து இந்த வீட்டில் இருக்கும்போது நீ வந்து எப்படி உள்ளே வரலாம், உனக்கு வேலை வெளியே இருந்து வெளியே முடிச்சுட்டு போயிரு, எங்கள் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது, அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து எப்போவுமே வந்து அவங்க வந்து துணையாக இருப்பாங்களாம். அப்படி வந்து நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு அறிகுறியுமே தெரியலை அப்படின்னா நம்ம வீட்டில் வந்து குலதெய்வம் ஏன் இல்லை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டில் வந்து நான் நிறைய இந்த தேவையில்லாத வேலைகள்லாம் செய்வாங்க. அந்த மாதிரி அதுவும் என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். மூணாவது அறிகுறியாக என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீட்டை விட்டு வெளியே போகும்போதும் வரும்போதும் ஒரு நறுமணம் வந்து நம்மளோட வீட்டு நிலைவாசலில் வந்து அடிச்சுட்டே இருக்குமா. அது வந்து எப்பவுமே இருக்காது. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு முக்கியமான விஷயமாக வெளியே போகும்போதோ, தொழில் சார்ந்தோ, இல்லை ஏதாவது நல்ல விஷயம் நல்ல காரியங்களுக்காக போகும்போது மட்டும் அந்த மனம் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் குலதெய்வத்துக்கிட்ட நீங்கள் என்ன நறுமணத்தை வந்து உணர்ந்திருப்பீங்களோ அந்த நறுமணம் வந்து உங்கள் வீட்டு நிலைவாசல் பகுதியில் வந்து உங்களுக்கு வந்து தெரியும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுக்கு வந்து இது எதுவுமே தெரியல, அப்போ எங்கள் வீட்டில் குலதெய்வமே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சில பேர் வீட்டில் வந்து செருப்பெல்லாம் வந்து நிலைவாசல் பக்கத்துலேயே தான் எப்பவும் வந்து கழட்டி விட்டுருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம வந்து வைக்கக்கூடாதான். அப்படி வச்சாலே நம்ம குலதெய்வ அந்த நடமாட்டம் வந்து நம்ம வீட்டில் வந்து இருக்காதான். அதே மாதிரி நம்ம நிலைவாசலுக்கு வந்து நீங்கள் வந்து இந்த குலதெய்வ நடமாட்டம் இருக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்க. அதுக்கப்புறமா செருப்பு விடுறது கூட இன்னொரு விஷயம், இந்த உடைந்த பொருட்கள்லாம் அந்த வாசல் பக்கத்துலேயே ஒரு சில பேர் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் வைக்கக்கூடாதான். இந்த குப்பைகள் சேர்ற மாதிரியெல்லாம் வீட்டு நிலைவாசல் பக்கத்தில் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுக்கப்புறமா இது வந்து இல்லாமல் இருக்கணும், எங்கள் குலதெய்வம் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, உங்கள் நிலைவாசலை சுற்றி எப்போவுமே வந்து மஞ்சள் அந்த குங்குமத்தால் வந்து நீங்கள் வந்து பொட்டுகள் வைத்து அது வந்து பார்ப்பதற்கே ஒரு மங்களகரமாக வந்து இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா கட்டாயமாக உங்கள் குலதெய்வங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து கூடிய சீக்கிரமாகவே வாசம் செய்வார்களாம். உங்களுக்கு வந்து எப்பவும் துணையாகவும் இருப்பார்களாம். உங்களுக்கு போகிற காரியங்களில் வந்து அதிகமாக வெற்றி கூடுவதற்கும் குலதெய்வத்தின் அருள் வந்து மிகவும் தேவை. அதனால் வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக குலதெய்வம் உங்கள் வீட்டில் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து இதெல்லாம் பண்ணிக்கோங்க. இந்த அறிகுறிகள் தெரிந்தது அப்படின்னா உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு வந்து துணையாக இருக்கிறாங்க. உங்கள் வீட்டில் என்ன மாதிரி அறிகுறிகள் தெரியணும்னு நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் பதிவு வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவின் முழு பதிவை பார்த்ததற்கு மிக்க நன்றி.